அன்று ஒரு வெள்ளிக்கிழமை மாலை ராம்குமாரும் உத்ராவும் அலுவலகம் முடிந்த கையோடு பைக்கில் நகரத்தின் பிரதான மாலுக்கு அருகில் வந்து இறங்கினார்கள். உத்ரா, நாம முருகன் கோயிலுக்கு போயிட்டு அப்புறமா மால் போலாம் என்றான் ராம்குமார். அதெல்லாம் வேண்டாம் ராம், நாம முதல்ல மால் போயிட்டு அப்புறமா கோயிலுக்கு போலாம். இப்ப நாம கோயிலுக்குள்ள போனா லைன்ல நின்னே நேரமாயிடும், அதோட டயர்டும் ஆயிடும். அப்புறம் மால்ல ஜாலியாவும் இருக்க முடியாது, எதையும் பார்த்து வாங்க நேரமும் இருக்காது ராம் என்று ராம்குமாரின் கையை பிடித்து கொண்டு கெஞ்சாத குறையாக சிணுங்கினாள். ராம்குமாரால் உத்ராவிடம் அதற்கு மேல் ஒன்றும் பேச முடியவில்லை. அவள் விரும்பியபடியே இருவரும் மாலுக்குள் நுழைந்தார்கள். உத்ரா வேடிக்கை பார்த்து கொண்டே எஸ்கலேட்டரில் ஏறி இருவரும் கை கோர்த்து கொண்டே இரண்டாம் தளத்தில் உள்ள வெஸ்டர்ன் ட்ரெஸ் கடை ஒன்றுக்குள் சென்றார்கள். அவள் ஒவ்வொன்றாக திருப்பி திருப்பி பார்த்து ட்ரையல் ரூமில் லைனில் நின்று போட்டு பார்த்து கொஞ்சம் கூட நேரமாகிறதே என எண்ணாமல் ஒரு மணி நேரத்திற்கு மேல் தனக்கு பிடித்தமான விலை உயர்ந்த கருநீல ஷர்ட் ஒன்றும் பீச் நிற டாப்ஸ் ஒன்றும் எடுத்துக்கொண்டாள். அவள் இரண்டு ட்ரெஸ்ஸுமே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டாள். இருந்தாலும் அவற்றை ராம்குமாரிடம் காட்டி, இந்த ரெண்டையுமே எடுத்துக்கவா என்று கேட்டாள். உத்ரா, இது ரொம்ப காஸ்ட்லியா இருக்குமா, ஒன்னு வேணும்னா இப்ப எடுத்துக்கோ, அப்புறம் ஒரு மாசம் கழிச்சு இன்னொன்னு எடுக்கலாமே என்றான் ராம்குமார். என்ன ராம், நான் ஆசை ஆசையா கேட்டதெல்லாம் நீ எனக்கு வாங்கி தரேன்னு சொன்ன, இப்ப இப்படி சொல்றியே என்று அவள் கெஞ்ச ராம்குமார் அதற்கு பதில் ஏதும் சொல்லாமல் அமைதியாக இருப்பதை பார்த்து மௌனம் சம்மதத்திற்கு அறிகுறி என்று உத்ரா நினைத்து கொண்டு அவள் எடுத்த இரண்டு டிரெஸ்ஸையும் அவனிடம் கொடுத்தாள். உத்ரா, பர்ச்சேஸ் முடிஞ்சதில்ல, போலாமா என்று கேட்டான் ராம்குமார். ஏன் ராம் அவசரப்படுத்துறீங்க? ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல ஒரு ஆக்சசரி ஷாப்பு புதுசா திறந்திருக்கிறதா என் ஃப்ரெண்டு ரோஷினி சொன்னா, அங்க போவோம் வாங்க என்று அவனை அழைத்து கொண்டு முதல் தளம் வந்தாள். அவள் கண்ணில் பட்ட அழகு சாதன பொருட்களை எல்லாம் அள்ளிக்கொண்டு வந்தாள். ராம், இந்த ஹேண்ட்பேக் செம்ம ட்ரெண்டியா இருக்குல்ல என்று கேட்டுக்கொண்டே விலை உயர்ந்த ஹேண்ட்பேக் ஒன்றையும் எடுத்துக்கொண்டாள். அடுத்த செக்ஷனில் உள்ள ஃபேக் ஜுவல்லரி ஷாப்புக்கு சென்றாள். ராம், ஆசையா எனக்கு இந்த ட்ரெஸ்ஸுக்கு பொருத்தமா ஒரு டாலர் செயின் வாங்கி கொடுங்க என்று கேட்டாள். உத்ரா, இப்ப எதுக்கு ஃபேக் ஜுவல்லரிலாம், டைம் ஆயிடுச்சு, கோயில் நட சாத்திரக்கூடாதுல்ல, இன்னொரு நாளைக்கு வந்து பார்க்கலாமா என்று ராம்குமார் கூறினான்.
ராம், நீ வாங்கி தரலன்னா நான் இனிமே உன் கூட எந்த ஷாப்பிங்குக்கும் நீ கூப்பிட்டாலும் கூட நான் வரவே மாட்டேன் என்று அவன் காதலி உத்ரா மறுபடியும் செல்லமாக கோபப்பட்டு கொண்டாள். சரி சரி வா என்று அவள் விரும்பியபடி பலவிதமான டாலர்களை எல்லாம் பார்த்து பிறகு கியூட்டான மிக்கி மவுஸ் டாலர் கொண்ட ஒரு செயினை வாங்கினான். அதன் விலை ஃபேக் என்றாலும் 1000க்கும் மேல் இருக்கும். ராம்குமார் பில்லை பார்த்து அதிர்ச்சி அடைந்தான். அதனை உத்ரா முன்பாக அவன் காட்டிக்கொள்ளவில்லை. உத்ரா ராம்குமார் இருவரும் ஒரு தனியார் ஐடி நிறுவனத்தில் பணிபுரிகிறார்கள். இருவரும் முதலில் நண்பர்களாகத்தான் பழகினார்கள். நாளடைவில் இருவரும் காதலர்களாக மாறி சினிமா, பீச் என்று சுற்றினார்கள். உத்ரா எது வாங்க வேண்டுமென்றாலும் ராம்குமாரையும் உடன் அழைத்துச் செல்வாள். அது ராம்குமாருக்கு மனதுக்குள் கடியாக இருந்தாலும் வெளியே மகிழ்ச்சியாக காட்டிக்கொள்வான். இருவரும் மாலை விட்டு வெளியே வந்தார்கள். உத்ரா, ராம் எனக்கு ரொம்ப பசிக்குது, பக்கத்துல ஃபன்னி பவுல் ஹோட்டலுக்கு போய் ஒரு வெட்டு வெட்டுவோமா என்றாள். அவன் மறுப்பேதும் கூறாமல் ஹோட்டலுக்குள் சென்று அவளோடு சாப்பிட்டு, அந்த ஹோட்டல் பிரீமியம் ஹோட்டல் என்பதால் மிக அதிகமாகவே பில் வந்தது. எனவே ஜிபேயில் பணத்தை செலுத்தினான். அதற்குள் இரவு 9:30 ஆனதால் கோவில் டிராப்ட் என்று இருவரும் சொல்லிவிட்டு உத்ராவை கொண்டு போய் லேடிஸ் ஹாஸ்டலில் விட்டுவிட்டு வீடு திரும்பினான் ராம்குமார். ஓர் ஆண்டுக்கு பிறகு ராம்குமாரும் உத்ராவும் அதே மால் அருகில் பைக்கில் வந்து இறங்கினார்கள். உத்ரா, என்னங்க நான் முதல்ல கோயிலுக்கு நம்ம போவோமே என்றாள். உத்ரா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, கோயில்ல கூட்டமா இருக்கும், அப்புறம் நம்ம மால்லாம் போ நேரமே இருக்காது என்றான் ராம்குமார். பரவாயில்லங்க, இன்னொரு நாளைக்கு கூட நாம மாலுக்கு போய்க்கலாம், முதல்ல கோயிலுக்கு போலாம் என்றாள். முருகன் கோயிலில் பக்தர்கள் கூட்டம் நிரம்பி வழிந்தது. ராம்குமார், உத்ரா கூட்டம் அதிகமா இருக்கு, நாம வேணா ஸ்பெஷல் தரிசனத்துல போலாமா என்று கூறினான். வேணாங்க, நேரமானாலும் பரவாயில்ல, நம்ம ஃப்ரீ தரிசனத்திலே போலாங்க என்று அமைதியாக கூறினாள். கோயிலில் தரிசனம் முடிய இரவு 9 மணி ஆகிவிட்டது. ராம்குமார், உத்ரா டைம் ஆயிட்டுது, மால்ல நாளைக்கு ஈவினிங் மறுபடியும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் என்று கூறினார். வேண்டாங்க, இன்னைக்கே பர்ச்சேஸ் பண்ணிடுவோம், நாளைக்கெல்லாம் இன்னொரு முறை எல்லாம் இவ்வளோ தூரம்லாம் வர முடியாது என்றாள். என் உத்ராவுக்கு என்ன ஆகிவிட்டது? எதற்கெடுத்தாலும் கணக்கு பார்க்கிறாள், சிக்கனம் பார்க்கிறாள் என்று ராம்குமார் மனதுக்குள்ளேயே வியந்தான்.
மாலுக்குள் நுழைந்தவுடன் உத்ரா நேரே குரோசரிஸ் விற்கும் கடைக்குள் நேராக சென்றாள். வீட்டுக்கு வேண்டிய பொருட்களை மட்டுமே எடுத்தாள். அவ்வாறு எடுக்கும்போது பொருட்களின் விலையை ஒவ்வொன்றாக பார்த்து ஆன்லைனில் விலை செக் செய்து எது விலை குறைவு என அனலைஸ் பண்ணி பார்த்து பார்த்து எடுத்தாள். ராம்குமார் ஏதாவது பொருள் எடுத்து கொடுத்தாலும், நீங்க நான் எடுத்து கொடுத்ததை மட்டுமே ட்ராலியில போடுங்க, விலையை பார்த்து எது எடுக்கணும் எது எடுக்கக்கூடாதுன்னுலாம் உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, இப்போதைக்கு இதையெல்லாம் மட்டும் பில் போடுங்க என்றும் கரிசனத்தோடு கூறினாள். எதுவும் ட்ரெஸ் எல்லாம் எடுக்கணுமா என கேட்டதற்கு, அடுத்த மாசம் தானே பொங்கல், அப்ப வந்து ஏதாவது பார்க்கலாம், இப்ப எதுவும் வேண்டாம் என்று நேரே பைக் பார்க்கிங் நோக்கி ட்ராலியை தள்ளிக்கொண்டு விடுவிடு என்று முன்னே நடந்தாள். உத்ராவுக்கு என்ன ஆகிவிட்டது? எதற்கெடுத்தாலும் சிக்கனம் பார்க்கிறாள் என்று ராம்குமார் மீண்டும் மீண்டும் மனதுக்குள் எண்ணி வியந்தான். அன்று இரவு ராம்குமார் தூக்கம் வராமல் படுக்கையில் புரண்டு கொண்டே இருந்தான். உத்ரா நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தாள். அருகில் அவர்களது 6 மாத பெண் குழந்தை காவ்யா குட்டி தூங்கிக் கொண்டிருந்தாள். ராம்குமாருக்கு புரிந்தது. ஒரு வருடத்துக்கு முன்பு உத்ரா அவன் காதலியாக இருந்தாள். இப்போது அவள் காவ்யாவுக்கு பொறுப்புள்ள தாய். அன்று அவள் மான் போன்ற துள்ளலோடு சுற்றித் திரிந்த காதலி, பிறகு மனைவி, இன்று தாய். 2 வருடங்களுக்குள் எத்தனை பெரிய பொறுப்புகள் இவளை சுற்றி வந்துவிட்டன. எத்தனை அருமையாய் எங்கள் வீட்டை நிர்மாணிக்கிறாள். ராம் தன் மனைவி உத்ராவை பெருமையுடன் பார்த்தான். வாழ்க பெண்குலம், அவர்கள் இன்றி ஒரு அணுவும் இவ்வுலகில் அசையாது என நினைத்து நிம்மதியாக உறங்கினான்.